அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மார்ச் இருபத்தி நான்காம் தேதிக்குரிய நடப்பு நிகழ்வுகள் தான் பார்க்க போகிறோம். இந்த கொஸ்டின்குரிய பிடிஎஃப் லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். ஸோ வேணுங்கிறவங்க டவுன்லோட் பண்ணி எழுதிக்கலாம். ஆன்சர் கீக்கு இந்த வீடியோ வச்சு செக் பண்ணிக்கலாம். இன்றைய நடப்பு நிகழ்வுகள் பார்க்குறதுக்கு முன்னால் நேற்றைய நடப்பு நிகழ்வுகள் ஒரு தடவை ரிவிஷன் பண்ணிடலாம். பிரிவினைவாத தலைவர் யாசின் மாலிக்கின் ஜம்மு காஷ்மீர் விடுதலை முன்னணி ஜேகேஎல்எஃப் அமைப்புக்கு மத்திய அரசு தடை விதித்துள்ளது. உலக வானிலை தினம் மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி கொண்டாடப்படுகிறது. தெற்காசிய மகளிர் கால்பந்து கோப்பை போட்டியில் தொடர்ந்து ஐந்தாவது முறையாக இந்தியா சாம்பியன் பட்டம் வென்றுள்ளது. சீன தலைநகர் பெய்ஜிங்கில் உள்ள குடியிருப்பு பகுதியில் காவலாளி பணியில் முதல் முறையாக அதிநவீன ரோபோ மெய்போ என்ற ரோபோ ஈடுபடுத்தப்பட்டுள்ளது. தமிழகத்தில் முதன் முதலாக திருநெல்வேலி மாவட்டத்தில் தேசிய தகவலியல் மையத்தின் சார்பில் தமிழ்நாடு புவிசார் தகவல் அமைப்பின் மூலம் கண்காணிப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட உள்ளது. இந்திய பொருளாதாரம் குறித்த விரிவான அறிக்கையை இந்திய பொருளாதார நிபுணர், அதாவது அமெரிக்காவால் இந்திய பொருளாதார நிபுணர் கீதா கோபிநாத் தயாரிக்கிறார். World Down Syndrome Day March இருபத்தி ஒன்றாம் தேதி கொண்டாடப்படுகிறது. சிக்ஷா வாணி என்ற செயலியை சிபிஎஸ்இ அறிமுகம் செய்துள்ளது. இந்தியாவின் ஆழ்ந்த தண்டு குகை மேகாலயாவில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி பத்து பத்தொன்பதுக்கான டெம்பிள்டன் பரிசு மார்ஷலோ கிளேசியருக்கு வழங்கப்பட்டுள்ளது. கஜகஸ்தான் நாட்டின் தலைநகரத்தின் பெயரை நுர்சுல்தான் என பெயர் மாற்றம் செய்துள்ளது. அதாவது அஸ்தனா என்ற பெயரை நுர்சுல்தான் என்று பெயர் மாற்றம் செய்துள்ளது. ஸோ இன்றைய நடப்பு நிகழ்வுகள் பார்க்கலாம். லோக்பால் முதல் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ள பினாகி சந்திர கோஸுக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தவர் யார்? ஸோ லோக்பால் முதல் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ள பினாகி சந்திர கோஸுக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தவர் யார்? குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த். ஸோ குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தான் இந்த பினாகி சந்திர கோஸுக்கு வந்து பதவி பிரமாணம் செஞ்சு வச்சிருக்கிறாங்க. ஸோ லோக்பாலோட முதல் தலைவராக இவங்களை வந்து நியமிச்சிருக்கிறாங்க. லோக்பால் சட்டம் வந்து எப்போ ஏற்றினாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதிமூணில் வந்து ஏற்றினாங்க. இது எதற்கான சட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மத்தியில் இருக்கிற பிரதமர் உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் வந்து ஏதாவது ஊழல் அல்லது லஞ்சத்தில் சிக்கிட்டாங்க அப்படின்னா அதை விசாரிக்கிற ஒரு அமைப்பு தான் இந்த லோக்பால் அமைப்பு அமைப்பு. இது வந்து மத்தியில், மாநிலத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா லோக் ஆயுக்தா அப்படிங்கிற ஒரு அமைப்பு. இந்த இரண்டுமே ரெண்டாயிரத்தி பதிமூணுல தான் சட்டம் கொண்டு வந்தாங்க. இந்த பினாகி சந்திர கோஸ் இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு வந்து இருபத்தி மூன்று, அதாவது மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி வந்து பதவி பிரமாணம் செஞ்சு வச்சிருக்காங்க குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த். இந்த லோக்பால் பற்றி சொல்லணும் அப்படின்னா, இந்த லோக்பால் தேடல் குழு தலைவர் யாரு அப்படின்னா ரஞ்சனா குமார் தேசாய். ஓகேங்களா, எட்டு பேர் கொண்ட குழுவோட தலைவர் தான் இந்த ரஞ்சனா குமார் தேசாய். இவங்க தான் சஜஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க இந்த பினாகி சந்திர கோஸை. இந்த லோக்பாலை பற்றி சொல்லணும் அப்படின்னா எட்டு உறுப்பினர்கள், ஓகேங்களா, எட்டு உறுப்பினர்கள் இருக்கணும். இந்த எட்டு உறுப்பினர்களோட பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள் அல்லது எழுபது வயது வரைக்கும். இந்த எட்டு உறுப்பினர்களில் நான்கு உறுப்பினர்கள் வந்து நீதித்துறை சார்ந்த உறுப்பினர்களாகவும் நான்கு உறுப்பினர்கள் வந்து நீதித்துறை சாராத உறுப்பினராகவும் கண்டிப்பாக இருக்கணும்.
உலக காசநோய் தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? ஸோ உலக காசநோய் தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? மார்ச் இருபத்தி நான்கு. ஸோ மார்ச் இருபத்தி நான்காம் தேதி தான் உலக காசநோய் தினம் வந்து கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டுக்கான கருப்பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா it's time. Lasith Malinga எந்த நாட்டைச் சேர்ந்த கிரிக்கெட் வீரர்? ஸோ லசித் மலிங்கா எந்த நாட்டைச் சேர்ந்த கிரிக்கெட் வீரர்? இலங்கை. ஸோ இலங்கை நாட்டைச் சேர்ந்த கிரிக்கெட் வீரர் தான் லசித் மலிங்கா. இவங்க என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை போட்டிக்கு அப்புறம் ஓய்வு பெற உள்ளதா இவங்க வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபது டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை போட்டி வந்து எங்கே நடைபெற உள்ளது அப்படின்னா ஆஸ்திரேலியாவில் நடைபெற உள்ளது. பிசிசிஐ சார்பில் சிஆர்பிஎஃப் மற்றும் முப்படைகளுக்கு எவ்வளவு நிதியுதவி வழங்கப்பட்டது? ஸோ பிசிசிஐ சார்பில் சிஆர்பிஎஃப் மற்றும் முப்படைகளுக்கு எவ்வளவு நிதி உதவி வழங்கப்பட்டது? இருபது கோடி. ஸோ இருபது கோடி நிதி உதவி வந்து பிசிசிஐ இந்த சிஆர்பிஎஃப் மற்றும் முப்படைகளுக்கு வந்து நிதி உதவியாக அளிச்சிருக்கிறாங்க. B C C I board board of control for cricket in India அப்படின்னு சொல்லலாம். இதோட சிஇஓ யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வினோத் ராய். இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மும்பை. இந்த பிசிசிஐயோட பிரசிடென்ட் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சி கே கண்ணா. அதே மாதிரி சிஎஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் அவங்க வந்து இந்த சிஆர்பிஎஃப் புல்வாமா தாக்குதலில் பணியான பலியானாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட குடும்பத்துக்கு பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடி ரூபாய் வந்து நிதி உதவி அளிச்சிருக்கிறாங்க இந்த சிஎஸ்கே. உலகின் மிக பரபரப்பான விமான நிலையங்கள் பட்டியலில் எந்த இந்திய விமான நிலையம் பனிரெண்டாவது இடத்தை பெற்றுள்ளது? ஸோ உலகின் மிக பரபரப்பான விமான நிலையங்கள் பட்டியலில் எந்த இந்திய விமான நிலையம் பன்னிரெண்டாவது இடத்தை பெற்றுள்ளது? இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையம். ஸோ இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கான உலகின் மிக பரபரப்பான விமான நிலையங்கள் பட்டியலில் பன்னிரெண்டாவது இடத்தை வந்து பிடி பிடிச்சிருக்குது. ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினாறாவது இடத்துல வந்து இருந்துச்சு. நான்கு இடங்கள் முன்னேறி இந்த இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையம் பன்னிரெண்டாவது இடத்தை வந்து பிடிச்சிருக்குது. எந்த இந்திய வங்கி பேங்க் ஆஃப் சைனாவுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்து உள்ளது? ஸோ எந்த இந்திய வங்கி பேங்க் ஆஃப் சைனாவுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்து உள்ளது? S B I. So State Bank of India தான் பேங்க் ஆஃப் சைனாவோட ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் வந்து செஞ்சுருக்கிறாங்க. எதுக்காக அப்படின்னா பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்க்காக இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் வந்து பண்ணப்பட்டிருக்குது. வியாஸ் சம்மன் இரண்டாயிரத்தி பதினெட்டுக்கான விருது யாருக்கு வழங்கப்பட்டது? ஸோ வியாஸ் சம்மன் இரண்டாயிரத்தி பதினெட்டுக்கான விருது யாருக்கு வழங்கப்பட்டது? லீலாதர் ஜகுடி. ஸோ லீலாதர் ஜகுடி அப்படிங்கிற ஒரு ஹிந்தி ரைட்டருக்கு வியாஸ் சம்மன் அப்படிங்கிற ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கான விருது வந்து வழங்கப்பட்டிருக்குது. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவரோட ஜிட்னே லோக் உட்னே அப்படிங்கிற ஒரு போயத்துக்காக இந்த விருது வந்து வழங்கப்பட்டிருக்குது. இந்த வியாஸ் சம்மன் விருது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுலேருந்தே கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஓகேங்களா? கே கே பிர்லா ஃபவுண்டேஷன் அப்படிங்கிற ஒரு ஃபவுண்டேஷன் தான் இந்த வியாஸ் சம்மன் அப்படிங்கிற ஒரு விருது வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு பரிசு தொகை எவ்வளவு அப்படின்னா நான்கு லட்சம் ரூபாய் பரிசு தொகையாக கொடுப்பாங்க. எந்த மாநில காவல்துறை எம்சிசிவி பேருந்துகளை அறிமுகம் செய்துள்ளது? ஸோ எந்த மாநில காவல்துறை எம்சிசிவி பேருந்துகளை அறிமுகம் செய்துள்ளது? டெல்லி. ஸோ டெல்லி மாநில காவல்துறை தான் எம்சிசிவி அப்படிங்கிற ஒரு ஹைடெக் பஸ்ஸை வந்து அறிமுகம் செஞ்சுருக்காங்க. எம்சிசிவி அப்படின்னா என்ன அப்படின்னா mobile command and control vehicles அப்படின்னு சொல்லலாம். இதோட காஸ்ட் எவ்வளோ அப்படின்னா த்ரீ பாயிண்ட் செவன் க்ரோர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அடுத்த மாதம் நடைபெற உள்ள ஏசியன் சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்திய வீரர்களை வழிநடத்தும் வீரர் யார்? ஸோ அடுத்த மாதம் நடைபெற உள்ள ஏசியன் சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்திய வீரர்களை வழிநடத்தும் வீரர் யார்? நீரஜ் சோப்ரா. ஸோ ஈட்டி எறிதல் வீரர் நீரஜ் சோப்ரா தான் நம்ம இந்திய வீரர்களை, அதாவது அடுத்த மாதம் வந்து ஏசியன் சாம்பியன்ஷிப் போட்டி வந்து நடக்குது, அதில் நம்ம இந்திய டீமுக்கு வந்து இவர் தான் ஹெட்டாக இருக்க போகிறாரு. ஓகேங்களா? வழி நடத்துவார் நீரஜ் சோப்ரா. முப்பத்தி ஒன்பது பேர் கொண்ட ஒரு டீமுக்கு வந்து இவர் வந்து தலைமையாக இருப்பார். இந்த ஏசியன் சாம்பியன்ஷிப் வந்து எங்கே நடைபெற போகுது அப்படின்னா தோஹால நடைபெற போகுது. பீகார் திவாஸ் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? ஸோ பீகார் திவாஸ் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? மார்ச் இருபத்தி இரண்டு. ஸோ மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி தான் பீகார் திவாஸ் வந்து கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நூற்றி ஏழாவது ஃபவுண்டேஷன் டே வந்து கொண்டாடுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்போதைய ஆங்கிலேயர் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா வங்காளம் அப்படிங்கிற ஒரு மாகாணத்திலேருந்து இந்த பீகாரை வந்து பிரித்தாங்க. ஸோ அந்த நாளை வந்து பீகாரோட உருவாக்கப்பட்ட தினமாக வந்து கொண்டாடப்பட்டு வருகிறது. அதாவது எப்போ கொண்டாடப்படுறாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து கொண்டாடப்பட்டு வருகிறது. எந்த நாடு ஐநாவின் உலக உணவு திட்டத்திற்கு அறுபத்தி ஒன்பது மில்லியன் டாலர் நிதி உதவி வழங்கியது? ஸோ எந்த நாடு ஐநாவின் உலக உணவு திட்டத்திற்கு அறுபத்தி ஒன்பது மில்லியன் டாலர் நிதி உதவி வழங்கியது? ஜப்பான். ஸோ ஜப்பான் நாடு தான் ஐநாவோட உலக உணவு திட்டத்திற்கு, அதாவது யுனைடெட் நேஷன்ஸ் வேர்ல்டு ஃபுட் ப்ரோக்ராமுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அறுபத்தி ஒன்பது மில்லியன் டாலர் வந்து நிதி உதவி அளிச்சிருக்குது. ஒரு இருபத்தி எட்டு நாடுகளுக்கு வந்து உதவும் வகையில் இந்த ஜப்பான் நாடானது இந்த அறுபத்தி ஒன்பது மில்லியன் டாலர் வந்து உதவி நிதி உதவி அளிச்சிருக்கிறாங்க. முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா மிடில் ஈஸ்ட் ஆப்பிரிக்கா நாடுகளுக்கும் ஏ ஏசியன் நாடுகளுக்கும் இந்த நிதி உதவி வந்து அளிச்சிருக்குது. ஸோ இதோட இன்றைய நடப்பு நிகழ்வுகள் முடிஞ்சு. தினசரி திருப்புதல் பேச்சில் நேற்றைய கேள்விக்குரிய பதில்கள் பார்க்கலாம். இந்தியாவின் முதல் ஹியூமனாய்ட் ரோபோட் எந்த மாநிலத்தில் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது? கேரளா. குஜிலியம்பாறை வருவாய் வட்டம் எந்த மாவட்டத்தைச் சேர்ந்தது? திண்டுக்கல். இன்றைய கேள்விகள்: சர்வதேச கிரிக்கெட்டில் அதிக சிக்ஸர் அடித்து சாதனை படைத்த கிரிக்கெட் வீரர் யார்? சர்வதேச கிரிக்கெட்டில் அதிக சிக்ஸர் அடித்து சாதனை படைத்த கிரிக்கெட் வீரர் யார்? இரண்டாவது கேள்வி, பிசிசிஐயின் முதல் குறை தீர்ப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? ஸோ பிசிசிஐயின் முதல் குறை தீர்ப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? இந்த இரண்டு கேள்விகளுக்கும் பதில் தெரிஞ்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. தெரியலனாலும் பரவாயில்ல, சர்ச் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. Thank you.